வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு டேஸ்டியான சாஃப்டான ரவா இட்லியும் கொத்தமல்லி சட்னியும். ஸோ இது ரெண்டையும் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ரவா இட்லிக்கு முக்கால் கப்பு கடையிலேயே நம்ம வறுத்த ரவைன்னு இருக்கும் இல்லையா, வெள்ளை ரவை முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அது போக அது கூட கடுகு பெருங்காயம் சேர்ப்போம். காரத்துக்கு பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த முக்கால் கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு அரை கப் அளவுக்கு புதுசாக உர ஊற்றி எடுத்து வச்சிருக்கக்கூடிய தயிர். ஸோ இதுதான் வந்து ரவா இட்லிக்கு தேவையான பொருட்கள். இதே நம்மளுடைய காம்பினேஷன் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய அந்த க்ரீன் சட்னி, கொத்தமல்லி சட்னிக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதை அப்படியே ஒரு கட்டிலேருந்து பாதியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு கொத்து கருவேப்பிலை. நீங்கள் துருவின தேங்காய் அப்படின்னா ஒரு அஞ்சு டீஸ்பூன். இந்த மாதிரி தேங்காய் பத்தையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இவ்வளோ பெருசு ஒரு நாலஞ்சு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக இருக்கக்கூடிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, இது சின்னதாக இருக்கிறனால ரெண்டு எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த நாட்டு தக்காளி ஒன்று, ஒரே ஒரு பல்லு பூண்டு, காரத்துக்கு மூணு வரமிளகா, கொஞ்சம் புளிப்புக்கு தக்காளியோடு சேர்த்து இவ்வளோ பெரிய பீஸ் புளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இதுதான் நம்மளுடைய கொத்தமல்லி சட்னிக்கு தேவையானது. முதல்ல இப்போ நம்ம ரவா இட்லிக்கு ஊற வச்சிடலாம். ஸோ ரவையை வந்து வறுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கடுகு ஒரு முக்கால் டீஸ்பூன் வெடிக்க விட்டுருக்கேன். கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா இந்த கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா கோல்டனாக வறுத்துடலாம். அந்த பருப்பு நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை. என்கிட்ட இன்னைக்கு கேரட்டெல்லாம் நான் போடலை, கொஞ்சமாக எனக்கு வந்து பச்சை பட்டாணி மொத்தமாகவே ஒரு பத்து இருந்தது, அதை மட்டும் உரிச்சு வச்சுருக்கேன், அதை மட்டும் சேர்த்துக்குவோம். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கோல்டனாக வறுத்துருவோம். பச்சை பட்டாணியையும் சேர்த்து ஒரு ரெண்டு பரட்டு பரட்டியாச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரவை, இந்த ரவை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வறுத்துருவோம். வறுத்துட்டு லைட்டாக அப்படியே ஆற வச்சிடலாம். ஸோ ரவையையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம தண்ணியையும் இந்த எடுத்து வச்சிருக்கக்கூடிய தயிரையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஊறும். அதை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சட்னிக்கு அந்த வாணலியில் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு வரமிளகா எடுத்து வச்சிருந்த வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே நல்லா கோல்டனாக வறுபடட்டும். அது வறுபட்டதுக்கப்புறமா நம்ம புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
பருப்பு நல்லா கோல்டனாக வறு வறுபட்டதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து பூண்டு, பெரிய வெங்காயம் சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஆறிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரை கப் அளவுக்கு தயிரை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா வந்து அப்படியே கலக்கி விட்டுருவோம். இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறட்டும். மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதும். அதுக்கு மேலே இதை வந்து ஊற வைக்க வேண்டியதில்லை. பெரிய வெங்காயம் நம்ம வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை, அரை கொத்து கருவேப்பிலை வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அந்த மூணு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிடலாம். இது கூட தேங்காய் துருவல், நான் அந்த சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அதையும் சேர்த்து வந்து நம்ம வதக்கிடுவோம். ரவை வந்து ஊறியாச்சு பத்து நிமிஷம். இப்போ நம்ம வந்து இட்லியை வாத்து எடுத்துடலாம். கரெக்டாக இட்லி ஊற்றுறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம அதில் வந்து ஈனோ சால்ட்டு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சோடா உப்பு. ஈனோ சால்ட்டு கிட்டத்தட்ட நான் வந்து இந்த ஸ்பூனோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கிராம் இருக்கும். இந்த ரெண்டரை கிராம் அளவுக்கு நான் ஈனோ சால்ட் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். அரை கப் அளவுக்கு இன்னும் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும் உங்களுக்கு. இதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. ஸோ ஃபர்தராக நான் விட்ட அந்த லிக்விடோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தயிர், ஃபஸ்ட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி, இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி. தேவையான அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இட்லி பானையில் எண்ணெய் தடவக்கூடிய இட்லி தட்டில் தேங்காய் எண்ணெய் தடவிருக்கேன். ஒவ்வொரு குழியிலையும் தேங்காய் எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ அதில் நம்ம இந்த ரவா இட்லிகளை ஊற்றிடலாம். ஸோ ஒரு முக்கால் குழி நிரம்புற மாதிரி, ரொம்ப வழிய வழிய விட வேண்டாம், இந்த அளவுக்கு விட்டால் கரெக்டாக இருக்கும். விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கழித்து எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கொத்தமல்லி, தேங்காய், அதே மாதிரி கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி இதை ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சட்னியை அரைச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆச்சு. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு கருவேப்பிலை குச்சி எடுத்து நடுவில் இட்லி கரெக்டாக லாஸ்ட்டாக வார்த்த இட்லியில் வந்து விட்டு பார்ப்போம். ஸோ ஒட்டாமல் இருக்குது, எல்லாமே கரெக்டாக வெந்தாச்சு. இதை நிறுத்திட்டு கையோட ரொம்ப சுட சுட இருக்கும்போது எடுக்காமல் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக விட்டுட்டு இதை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இப்போ நம்ம இட்லியை வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரவா இட்லியும் அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி கார சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.